வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம நந்தவனத்தில் மாடி தோட்டத்தில் ஆய்வு ரீதியாக பல டிராகன்களை வளர்க்குறேன். டிராகனுக்கு அந்த டிராகன் ஃப்ரூட் சொல்கிற டிராகன் பழ அந்த செடிகளுக்கு வந்து நாம் ட்ரைல்ஸ் என்ற மேடை மாதிரி அமைச்சு தர்றது, பந்தல் மாதிரி அமைச்சு தர்றது மிக முக்கியமான ஒரு செயல் அது. ஆனால் அதை இயற்கையாகவே எப்படி வருது பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு ரீதியாக நான் வந்து என்னுடைய மாடியில் வேப்ப மரத்தில் இன்னும் வந்து முருங்கை மரத்தில் நிறைய ஏற்றி வச்சுருக்கிறேன். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போது. அதில் நிறைய பூ விட்ருக்கு. ஆனால் இது வந்து வணிக ரீதியாக ப்ரொடக்ஷனாக நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் அது பாருங்கள், இது இங்கேயும் வந்து இது வெள்ளை, இதை மஞ்சள் நிறம்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த மஞ்சள் நிற டிராகன் இது. இது வந்து நான் என்னுடைய மாடிக்கு ஏற்றிருக்கேன். மாடியில் அப்படியே போகுது இது. இன்னொரு பகுதியும் காட்டுறேன் அதில். சரி, வழக்கமாக நீங்கள் உங்களுடைய மாடி தோட்டத்தில் வளர்க்கணும்னு சொன்னால் இப்படி வளர்க்காதீங்க. ஏன்னா இது ஆய்வு ரீதியாக நான் செய்துட்டு வரேன். பாருங்க, முருங்கை மரம் மற்றும் வேப்ப மரத்தில் நான் இதை ஏற்றிருக்கேன். நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். உங்களுக்கு வந்து அழகான ஒரு மெத்தடை சொல்லி கொடுக்குறேன். சின்னதாக ஒரு பந்தல் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்க, அப்படி தண்ணி பிடிச்சிடலாம். இது எல்லாமே இந்த மாடியில் நான் வளர்த்துட்டு வரேன் டிராகன் ஃப்ரூட்ஸு. நீங்கள் இப்படி வளர்க்க வேண்டியதில்லை. இந்த பக்கமும் வளர்த்துட்டு வரேன். அது பாருங்கள், நிறைய பூ விட்ருக்கீங்க, நிறைய பூ இருக்குது. இதை வந்து ஒரு முறையான பந்தல் இல்லாமல் அதனுடைய பூக்களை விட்டு வளர்க்கணும், வளர்த்தா என்ன ரிசல்ட் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு ரீதியாக நான் இதை வளர்த்துட்டு வரேன். இது டேங்கு பக்கத்தில் குருவிகள் வளர்த்துட்டு வந்தேன். இப்போ இல்லை, அந்த கூண்டுக்கு மேலே ஏற்றி வச்சுருக்கேன். தெரியுது பாருங்கள், எல்லாமே இடத்துல எல்லா இடத்துலையும் போகுது. கீழே இங்கே அழகாக சிலந்தி வலை ஒன்று கட்டியிருக்கு பாருங்கள், அழகான ஒரு சிலந்தி. இது டிராகன் இப்படியே போகுது, போயிட்டு இப்படி மேலே ஏறி இருக்குது. பழம் கூட பழுத்துருக்கு பாருங்கள். நம்ம அதை பறிச்சிடலாம், இல்லைன்னா கீழே கொட்டிச்சுன்னா எடுக்க முடியாது. நிழலாக இருக்கனால உங்களுக்கு வீடியோ சரியாக தெரியல. இது இப்படி சுற்றிட்டோம்னா வந்துடும் அது.
ம். ஒரு இது இந்த பக்கம் முடிஞ்சு விழுந்துருச்சு, நம்ம எடுத்துப்போம். பாருங்கள், அழகான ஒரு டிராகன் பழத்தை நம்ம பறிச்சிட்டோம். நல்லா பிங்க் கலர் பழம் இது, நல்லா பழுத்திருக்கு. இப்படி மேலே வந்து பாருங்கள், இது குட்டி குட்டியாக பூவாக நான் இதுக்கு முன்னால் நான் வீடியோ போட்டுருந்தேன். இது இன்னொரு இடத்துல ஒரு அமைச்சர் டிராகன். இது இது கீழே வந்து ஒரு தொட்டிக்குள்ளேருந்து வருது. இதுவும் வந்து இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சீசனில். முத முதல்ல நான் வந்து ஒரு ஃபேனுடைய அந்த இது இருக்கு இல்லையா, இந்த அந்த டேபிள் ஃபேனுடைய ரெண்டு பகுதிகளை வச்சு ஒரு நெட்டு மாதிரி வச்சு வளைச்சி ஒரு அமைச்சு இது இருக்குது. மேலேயும் பாருங்கள், வீட்டுக்கு மேலே நான் இந்த மாடி படிகள் ஏறுவதற்காக ஒரு கூண்டு மாதிரி கட்டுவாங்க இல்லையா, அது மேலே வச்சுருக்கேன் செடிகள். அங்கேயும் வந்து பூத்துட்டு வருது. நாம் என்ன செய்யணும், இந்த டிராகன் ஃப்ரூ ஒரு மரம்னு சொன்னால் இந்த ஹைட்டுக்கு நீங்கள் மேலே ஒரு டயர் வந்து இங்கே இதுக்கு உச்சியில் வந்து ஒரு டயர் மாதிரி போட்டுங்க, இல்லை ஸ்கொயர் வடிவில் ஒரு பந்தல் போட்டு நல்ல ஸ்டெம் ஒன்று ஒரு பில்லர் மாதிரி நட்டுடுங்க. அதில் அந்த டயருக்குள்ளே வந்து இது வெளியில் வரா மாதிரி பார்த்துக்கிங்க. பார்த்துட்டிங்கன்னா அழகாக வந்து சரசரமாக தொங்கும். பிசி எனக்கு ரிப்பேராக இருக்கிறனால நான் வந்து தமிழ்நெல்ல இந்த படங்கள்லாம் நான் போடலாம்னு நினச்சி இப்போ முடியல என்னால். நான் செல்ஃபோனில் தான் எடுத்து போட்டுன்னு இருக்கேன். இதை தமிழ்நெல்ல அமைக்கிறது சிரமமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் டிராகன் நடுற இடத்துல நல்லா முட்டு கொடுங்க, நல்ல பில்லர் மாதிரி முட்டு கொடுங்க. ரெண்டு மூணு நடுங்க, சுற்றி நட்டுட்டு மேலே வரும்போது நாலு அடி அஞ்சு அடி உயரத்தில் வரும்போது நீங்கள் அதுக்குள்ளே டயருக்குள்ளே இல்லைன்னு சொன்னால் அந்த பந்தலுக்குள்ளேருந்து வெளியே வந்து தொங்க விட்டுடுங்க. தொங்க விட்டிங்கன்னு சொன்னால் ஜம்முன்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு வந்துடும். இது எளிய ஒரு மரம் உங்களுக்கு. இது மாதிரி பந்தல் அமைச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் கட்டுக்குள்ளே கவாத்து செய்து அதை வச்சுக்கலாம். அழகான இப்போ நம்ம பார்த்த அந்த டிராகன் ஃப்ரூட்டுகளை இது மாதிரி பழங்களை நம்ம பறிக்க முடியும். உங்களுக்கு புரியலன்னு சொன்னால் முன்ன கேளு, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடி தான் நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.